அனைவருக்கும் வணக்கம். RSS உடைய நூற்றாண்டு விழா நாடு முழுக்க சீரும் சிறப்புமா நடத்திட்டு இருக்கு. ஒரு இயக்கம், ஒரு சுயம் சேவை நாட்டில் 100 ஆண்டு பயணம் பண்ணுறதுனாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. நம்ம பாரதத்தில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க வேரூன்றி இருக்கு நம்ம சுயம் சேவை. என்ன அந்த சுயம் சேவை அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. 1925 நாக்பூரை சேர்ந்த ஹெக்டாவல் அவர்கள் இந்த சுயம் சேவையை உருவாக்குனாங்க. இந்து மத ஒற்றுமை, இந்து மதத்துக்கு பாதுகாப்பாக இருக்கணும்ட்டு ஒரு 4-5 பேரை வச்சு ராஷ்டிரிய சுயம் சேவைன்னு ஒரு சங்கத்தை ஆரம்பித்தாங்க. அதை ஆரம்பித்து அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சங்கத்துடைய பணி என்ன, தினந்தோறும் எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்றா கூடி இந்த நாட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, அந்தந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு அப்படி ஒரு சிந்தனையை பேசி யோசிக்கும் போது, அப்போ வெள்ளைக்காரன் நம்ம நாட்டில் வந்து ஆட்சி புரிஞ்சிருந்தாங்க. வெள்ளையனை எதிர்த்து போராடி கொண்டிருந்த ஒற்றுமையாக நாட்டுக்குள்ளாக இருந்த அனைவரும் வெள்ளையனை வெளியேறு அப்படின்ற ஒரு இயக்கமாக வச்சு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம சுயம் சேவகர்லாம் வந்து ஒரு சிந்தனை, வெள்ளையனை வெளியேறுன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது வெள்ளைக்காரன் ஏன் உள்ள வந்தான், அவன் எதனால உள்ள வந்தான் அப்படின்ற யோசனை சுயம் சேவகர்கள்லாம் வந்தது. அந்த யோசனையை ஆராய்ச்சி பார்க்கும்போது இந்துக்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமை இல்லாததுனால வெள்ளைக்காரன் ஈஸியாக நம்ம நாட்டுக்குள்ள புகுந்து தலைமை பொறுப்புல உட்காந்துக்கிட்டு இந்துக்களை அடிமையா பணியாளர்களாக வச்சு அங்கங்கேயே வந்து ஆட்சி செஞ்சுட்டோம். இதை வந்து முக்கிய நிகழ்வாக எடுத்துக்கிட்டு நம்மளுடைய சுயம் சேவகர்கள் பிரச்சாரகர்களாக உருவாகி ஒவ்வொரு மாநிலமாக சென்று அங்கங்கே RSS உடைய கிளையை உருவாக்கி பிரச்சாரங்களை உருவாக்கி இந்துக்களை சந்தித்து ஒற்றுமையை உருவாக்கினாங்க. சுயம் சேவை இளைஞர்களுக்கு அவர்களுக்கு உடல் தகுதியேற்ப நல்ல பழக்க வழக்கங்களை அவர்களுக்கு தெரிவித்து நாடு முழுக்க இந்த பயணம் வந்து போயிட்டே இருந்தது. சாதாரணமாக வந்து இந்து பாதுகாப்பு இல்லாமல் நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த துறையில் என்னென்ன வளர்ச்சி ஆகும், இந்த நாடு வளர்ச்சி ஆகும், இந்துக்கள் ஒற்றுமை இருக்கும், இந்துக்கள் கலாச்சாரங்கள் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு தினந்தோறும் இந்த சந்திக்கும் போது இன்னைக்கு நாடு முழுக்க 85,000 பகுதியில் ஒன்று கூடுற நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கு. இதோட இலக்கு வந்து 1 லட்சம் ஒன்று கூடுற இலக்கா இன்னைக்கு வந்து RSS வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு சாதாரண மாணவ பருவத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு தேவையான எந்தெந்த துறை தேவையோ அந்தந்த துறையிலையும் தன்னுடைய சுயம் சேவையை உருவாக்கணும்னு சொல்லி தொழிலாளர் பார்த்தீங்கன்னாக்கா பாரத் மஸ்தூர் சங்கம், அதே மாதிரி நம்ம கலாச்சாரங்கள் பாதுகாக்கணும் VHP, இப்படி ஒவ்வொரு துறையும் சுயம் சேவையை உருவாக்கி அன்றாடம் சந்திச்சு அவங்களுக்கு தேவையை வந்து மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுட்டு வந்தாங்க.
சுயம் சேவகர் எல்லா துறையிலையும் பயணம் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட பரிவார அமைப்பு நம்மளுடைய RSS கீழே பணியாற்றியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய சுயம் சேவகர் அந்தந்த துறை வாரியாக இருக்கிற மக்களுக்கு இன்றைக்கி நாடு முழுக்க சேவை செஞ்சுட்டு வராங்க.
நம்முடைய சைனா வாரில் கூட இந்த சுயம் சேவையில் வந்து அதிகமாக பங்கெடுத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி நாட்டில் ஏற்படக்கூடிய நெருக்கடிக்கு ஏதாவது ஒரு உதவினாக்கா முதல்ல களை இறங்குறது RSS தொண்டர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 13,000 முழு நேர பணியாளர்கள் வந்து அவங்களுடைய நாட்டுக்காக அவங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து முழு நேர தேசப்பற்றோட இன்னைக்கு வந்து நாட்டில் இருக்கிறாங்க. இப்படி இந்த வளர்ச்சியான RSS வந்து சில பேர் பார்வையில தான் வந்து இது RSSனா என்ன, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்ற இன்னமும் ஏற்றுக்கொள்ளாத கருத்தாக இருக்காங்க. ஆனால் ஏற்றுக்கிட்டவங்க, அந்த கொடியை குருவா நினைச்சவங்க, RSS சுயம் சேவையை ஏற்றுக்கிட்டவங்க இன்னைக்கு அவங்களுடைய சுயம் சேவை, அவங்களுடைய கலாச்சாரங்களை பாதுகாத்து இன்னைக்கு நாடு முழுக்க தொடர் சேவை செஞ்சுட்டு வராங்க. அதுதான் வந்து 85,000 இடத்துல ஒன்று கொடுத்து வரும் காலகட்டத்தில் 1 லட்சம் இடத்துல ஒன்று கூடிய உருவாக்கத்துக்கான பணி நடைபெற்றது. இன்னைக்கு நாட்டில் ஒரு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தி, இந்து கலாச்சாரத்தை ஒற்றுமைப்படுத்தி மக்களுக்கு சேவை மனப்பான்மையோட சேவை செய்யணுன்ற ஒரு சாதாரண இயக்கமாக உருவாக்கி 100 ஆண்டு பயணம் விஜயதசமி 1925ஆம் ஆண்டு விஜயதசமி என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் கடந்த விஜயதசமி அன்னைக்கு 100 ஆண்டு கடந்து விட்டது. இது மட்டும் இல்லாமல் அரசியலில் பயணம் பண்ணணும், அரசியல் மூலியமா மக்களுக்கு சேவை செய்யணும்னு 1980ல ஆரம்பிக்கப்பட்டது தான் RSSல இருந்து உருவாக்கப்பட்டது தான் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி. அப்போ அந்த இயக்கமும் மக்களுக்கு போய் சேவை செஞ்சு இந்த நாடு முழுக்க பயணம் பண்ணி இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் 3 ஆண்டு ஆட்சி தொடர்ந்து நம்ம மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி சேவகாரமான மையமாக வச்ச இந்த RSS 100 ஆண்டு பயணம் மேலும் மேலும் வளரணும். உங்களுடைய வாழ்த்துக்களும் ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.